அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நியூ சிலபஸில் யூனிட் 7 இருக்கு. அதில் மூணாவது யூனிட் எழுதும் திறன்ற டாபிக்ல பார்க்க போகிறோம். அதாவது மரபுத் தமிழ், பால்வலு, காலம், இந்த டாபிக் எல்லாம் வந்துட்டு இந்த அதாவது 6லேருந்து 12th வரைக்கும் இந்த டாபிக் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அது எல்லாம் எடுத்து ஒரே பிடிஎஃபாக தொகுத்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, மரபுத் தமிழ். மரபுத் தமிழ் அப்படின்றது திணை மரபுல உயர்திணை, அக்ரிணை. ஓகேங்களா? திணை என்ற சொல்லுக்கு ஒழுக்கம் என்பது பொருள். திணை, உயர்திணை, அக்ரிணை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையை பிரிச்சிருக்காங்க. மனிதர் வந்து உயர்திணை வருவாங்க, மனிதர் அல்லாத பிற உயிர்கள்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்துட்டு அக்ரிணையில வருவாங்க. அதே மாதிரி பெயர் சொற்களை உயர்திணை பெயர், அக்ரிணை பெயர்னு சொல்லிட்டு ரெண்டு வகை. அதாவது பெயர் சொற்களையே உயர்திணை, அக்ரிணை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையை பிரிச்சிருக்காங்க. எடுத்துக்காட்டு பாருங்க, வீரன், அம்மா, நடிகன், கண்ணகி. அதாவது உயிர் உள்ள பொருட்கள் பேரு, மனிதன் எல்லாம் வராங்க இல்லைங்களா, அதெல்லாம் வந்து உயர்திணை பெயர்கள். அதே மாதிரி பூ, மரம், பூனை, குருவி, அதாவது இது வந்து உயிர் உள்ளவை இருந்தாலும் அது 5 வரைக்கும் உள்ளது எல்லாமே வந்து அக்ரிணை பெயர்கள்ல வரும். அடுத்தது பாருங்க, தொல்காப்பியத்துல உயர்திணை அக்ரிணை பத்தி ஒரு கூற்று கொடுத்திருக்காங்க. உயர்திணை என்மனார் மக்கட் சுட்டே, அக்ரிணை என்மனார் அவரல்ல பிறவே. இந்த வாக்கியம் என்ன சொல்றாங்க பாருங்க, உயர்திணை என்பது மக்களை சுட்டுது, மக்களை தவிர மற்றது எல்லாம் எது இருக்கோ அதுதான் வந்து அக்ரிணை அப்படின்ற சொல்ற நூல் எது அப்படின்னா தொல்காப்பியம். இதனுடைய விளக்கம் தான் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. மக்கள் என்று சுட்டப்படுவோர் என்பது உயர்திணை. ஓகேங்களா? அவர் அல்லாத பிற அக்ரிணை என்று கூறுகிறது. அதாவது மக்கள் அப்படின்னு சுட்டப்படுவது மட்டும்தான் உயர்திணை, அதை தவிர மக்கள் இல்லாம இருக்கு இல்லைங்களா, அது எல்லாமே வந்து அக்ரிணை. இந்த வகை பாகுபாடு பார்த்தீங்கன்னா ஆங்கிலம் முதலிய பிற மொழிகள் இல்லை. இந்த அதாவது உயர்திணை அக்ரிணை இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்துட்டு ஆங்கிலமோ இல்லை மலையாளம், கன்னடம் அந்த மாதிரி எந்த மொழியிலும் இல்லை, Tamil ல மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இன்றைய Tamil ல யார், எது போன்ற வினா சொற்களை பயனிலையாக அமைத்து திணை வேறுபாடு அறியப்படுகிறது. இப்பெல்லாம் வந்துட்டு இந்த பயனிலை இருக்கு இல்லைங்களா, இந்த இன்றைய Tamil யார், எது இந்த வினா சொற்கள் எல்லாமே வந்து பயனிலையாக அமைத்து திணை வேறுபாடு அறியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல ரெண்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. அங்கே நடப்பது யார், அங்கே நடப்பது எது. ஓகேங்களா? இந்த ரெண்டு தொடர்லையும் பொருட்குறிப்பின் அடிப்படையில தான் வந்துட்டு யார் என்ற பயனிலை உயர்திணையையும் எது என்ற பயனிலை வந்து அக்ரிணையும் உணர்த்துது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த எடுத்துக்காட்டு இருக்கு இல்லைங்களா, அதாவது Tamil ல யார் எது அப்படின்ற வினா சொற்கள் வந்து பயனிலையாக அமைத்து தான் அது உயர்திணையா அக்ரிணையா அப்படின்னு சொல்லிட்டு வேறுபடுத்தலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுல ரெண்டு எடுத்துக்காட்டு, அங்கே நடப்பது யார், அங்கே நடப்பது எது. இந்த ரெண்டு வாக்கியத்தை பார்க்கும்போது பொருட்குறிப்பின் அடிப்படையில் யார் இருக்கு இல்லைங்களா, இந்த யார் என்ற பயனிலை வந்து உயர்திணையும் அங்கே நடப்பது யார் அப்படின்றது ஒரு மனிதனை குறிக்கிற மாதிரி இருக்கு. அதனால இந்த யார் அப்படின்ற ஒரு பொருட்குறிப்பு வந்து உயர்திணை குறிக்குது, பயனிலை இந்த உயர்திணை. அதே மாதிரி எது அப்படின்றது அங்க வந்து ஆடு மாடு ஏதாவது போயிட்டு இருக்குன்னா அதை பார்த்து தான் மாடு ஆடு வருது மாடு வருது அப்படின்னு சொல்லுவோம். அங்கே நடப்பது எது அப்படின்றது பயனிலை வந்து அக்ரிணையை குறிக்குது. இந்த இடத்துல எது என்பது பயனிலை அக்ரிணை, யார் என்பது பயனிலை உயர்திணை. ஓகேங்களா? இது வந்து வினா சொற்களையே பயனிலையாக வைத்து தான் அந்த திணை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்க, பால் வகைகள்ல 5 இருக்கு. அவை வந்து ஆண் பால், பெண் பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால். ஓகேங்களா? இதுதான் வந்து பால் வகையில 5. அது உயர்திணை அக்ரிணையா எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல் 3, அதாவது ஆண் பால், பெண் பால், பலர்பால், இது மூணும் வந்துட்டு உயர்திணையை குறிக்கும். அதே மாதிரி எடுத்துக்காட்டு பாருங்க, அவர், அவள், அவர்கள், அந்த மாதிரி மாணவன், மாணவி, மாணவர்கள், இந்த மாதிரிலாம் வரும்போது அது வந்து உயர்திணையில குறிக்கும். அதே மாதிரி பாருங்க, அடுத்த ரெண்டு இருக்கு இல்லைங்களா, ஒன்றன் பால், பலவின் பால், இது ரெண்டும் வந்துட்டு அக்ரிணையை குறிக்கும். அதாவது ஒன்றன் பால் என்றது அக்ரிணியில ஒருமையையும், பலவின் பால் என்பது அக்ரிணியில வந்து பன்மையையும் குறிக்கும். ஓகேங்களா? அதுதான் வந்துட்டு ஒன்றன் பால், பலவின் பால். எடுத்துக்காட்டு பாருங்க, அது அப்படின்றது ஒன்றன் பால்ல குறிக்குது. அதே மாதிரி அவைகள் அப்படின்றது பலவின் பால்ல குறிக்குது. ஓகேங்களா? எக்ஸாம்பிளுக்கு மாடு, மாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்க, பால் மரபு, ஆண் பால், பெண் பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால். ஓகேங்களா? இப்போ வந்து மரபுல திணையில உயர்திணை அக்ரிணை பார்த்தோம், அது பால் வகையில எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு பார்த்துட்டோம். இப்போ வந்து பால் மரபுல ஆண் பால், பெண் பால், பலர்பால், பலவின் பால், ஒன்றன் பால் இருக்கு இல்லைங்களா, அது எப்படிலாம் வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்க, பால் மரபு என்பது திணையின் உட்பிரிவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப பால் என்ன பகுப்பு, பிரிவு, இதை தான் குறிக்கும். பால் வந்து பகுப்பு, பிரிவு குறிக்கும். நீங்க வந்து கேட்கலாம், திணையின் உட்பிரிவு எதுன்னு சொல்லி அழைப்பது பால் மரபா, மரபு வலுவா, திணை, அந்த மாதிரி கேட்குறாங்க அப்படின்னா பால் மரபு தான் திணையின் உட்பிரிவு. அடுத்தது பாருங்க, ஆண் பால், பெண் பால், பலர்பால், இது ஆல்ரெடி முன்னாடியே பார்த்தோம், உயர்திணை. அடுத்தது பாருங்க, ஆண் பால் ஒரு ஆணை குறிப்பது ஆண் பால். எடுத்துக்காட்டு வீரன், அண்ணன், மருதன், மாணவன், செல்வன், இதெல்லாம் வந்து ஆணை குறிக்குது. பெண்பால் ஒரு பெண்ணை குறிப்பது அப்படின்னா அது வந்து பெண்பாலை குறிக்கும். எக்ஸாம்பிள் ஆதினி, மாணவி, மகள், அரசி, தலைவி, இதெல்லாம் வந்துட்டு பெண்பால் குறிக்கும். பலர்பால் அப்படின்றது இந்த ஆண்பால் பெண்பால் ரெண்டுமே சேர்ந்துட்டு ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் குறிப்பது தான் வந்துட்டு பலர்பால். ஓகேங்களா? எடுத்துக்காட்டு பாருங்க, மாணவர்கள், மக்கள், பெண்கள், ஆடவர்கள், ஒன்றுக்கு மேற்பட்டவர் நிறைய பேர் குறிச்சாங்க அப்படின்னா அது வந்து பலர்பால். அடுத்தது ஒன்றன்பால், ஒரே ஒரு ஒன்றை குறிக்குது, அதாவது அக்ரிணையில ஒன்று மட்டும் குறிக்குது அப்படின்னா அது வந்து ஒன்றன்பால். எக்ஸாம்பிள் பாருங்க, கல், பசு, யானை, புறா, மலை, இதெல்லாம் வந்து ஒன்றன்பாலை குறிக்கும்.
அடுத்தது பாருங்க, பலவின்பால் ஒன்றுக்கு மேற்பட்டவர்களை குறிப்பது பலர்பால். அதாவது மண், புழுக்கள், பசுக்கள், மலைகள். ஓகேங்களா? ஒன்றன்பால்ல அதே உயிரற்ற பொருட்களை ஒன்று மட்டும் தான் குறிக்குது. அதே மாதிரி பலவின்பால் ஒன்றுக்கு மேற்பட்டது குறிக்குது அப்படின்னா அது வந்து பலவின்பால். ஓகேங்களா? அப்புறம் பாருங்க, பெயர் சொற்களையும் வினை சொற்களையும் 5 பால்களாக பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெயர் சொற்கள் வினை சொற்கள் வந்து சேர்ந்து 5 பால். ஆண் பால் அவன், அண்ணன், இதெல்லாம் வந்து ஆண் பாலை குறிக்கும். ஆண் பால் பாருங்க, அவன், அண்ணன். ஓகேங்களா? அடுத்தது பெண்பால் பாருங்க, அவள், அரசி. பலர்பால் அவர்கள், இளைஞர்கள். ஒன்றன் பால் அது குதிரை. பலவின் பால் அவை மாடுகள். ஓகேங்களா? இதெல்லாம் வந்துட்டு பெயர் சொற்கள் வினை சொற்களையும் 5 பால்களாக பிரிச்சிருக்காங்க. அடுத்தது பாருங்க, ஆண் பால் பெயர்ச்சொல் ஆண் பால் வினை முடிவையே பெறும். ஒரு ஆண் பால் பெயர்ச்சொல் இருக்குன்னா அது முடியும், அதனுடைய வினை முடிவு எப்படி இருக்கும் அப்படின்னா ஆண் பால்ல தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அவன் அப்படின்றது பெயர்ச்சொல், வந்தான் அப்படின்றது வினை முடிவு. அவன் வந்தான், அவன்றது ஆண் பால், அந்த வந்தான்றது வினை முடிவு. அதுதான் எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஆண் பால் பெயர்ச்சொல் ஆண் பால் வினை முடிவை தான் பெறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்க, அவன் வந்தால் அவன் வந்தார் என்றோ எழுதுவது பிழை. இதோ போல்தான் பிற பால் சொற்களையும் எழுதுதல் வேண்டும் சொல்லியிருக்காங்க. அவன் அப்படின்றது ஆண் பால், வந்தால்ன்றது பெண் பால். அவன் வந்தாள் அப்படின்றது எழுதக்கூடாது. அதே மாதிரி பாருங்க, அவன் வந்தால் அவன் வந்தார் இந்த மாதிரி எழுதுவது பிழைன்னு சொல்லிட்டாங்க. இப்போ வந்து ஒவ்வொரு சொல்லும் எந்த மாதிரி பால் அடிப்படையில கீழே எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்க, பால், அதுக்கப்புறமேட்டுக்கு பெயர், அதனுடைய வினை எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆண் பால்னா அதனுடைய பெயர் அவனா வரணும், வினை வந்து வந்தான். அதே பெண் பால்னா அவள் வந்தாள். அதே மாதிரி பலர்பால்னா அவர்கள் வந்தார்கள். ஒன்றன் பால்னா அது வந்தது. பலவின் பால்னா அவை வந்தன. இந்த மாதிரி தான் ஒரு சென்டென்ஸ் வந்து அமையணும். ஓகேங்களா? பால் அடிப்படையில் இந்த மாதிரி தான் அமையணும். அடுத்தது பாருங்க, காலம். இப்போ வந்து மரபு வலு பார்த்துட்டோம், பால் பார்த்துட்டோம், அதே மாதிரி காலம் பார்க்க போகிறோம். இப்போ வந்து காலம் பார்க்க போகிறோம். காலம் வந்து 3 வகைகளை பிரிக்கலாம். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். ஓகேங்களா? இறந்த காலம் அப்படின்னா நேற்று வந்தேன், அதாவது முடிந்தது. நிகழ்காலம்னா இப்போ ப்ரெசென்ட்ல நடந்துட்டு இருக்கிறது, அதாவது வந்து கொண்டே இருக்கிறேன் அப்படின்னு நடைமுறையில் சொல்றது. எதிர்காலம்னா ஃபியூச்சர்ல நடக்க போறது, நடக்கிறது அப்படின்னு சொல்றது தான் வந்துட்டு எதிர்காலம், நாளை வருவேன். இதில் பாருங்க, இறந்த காலத்தில் நேற்று வந்தேன் என்பதற்கு பதிலாக நேற்று வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதக்கூடாது. ஏன்னா நேற்று வருவேன் அப்படின்னா அது வந்து எப்படி இருக்கு, எதிர்காலத்தில் வர மாதிரி இருக்கு. அதே மாதிரி எதிர்காலத்தில் நாளை வருவேன் என்பதற்கு பதிலாக நாளை வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடாது. இந்த மாதிரி சொல்றதெல்லாம் வந்து பிள்ளைன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரிங்க திணை மரபுல பாருங்க, உயர்திணை, அக்ரிணை. பால் மரபுல ஆண் பால், பெண் பால், பலர்பால், பலவின் பால், ஒன்றன் பால். கால மரபுல பார்த்தீங்கன்னா இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வலுநிலை, வளாநிலை, வலு அமைதி அப்படின்னு சொல்லிட்டும் பிரிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா?
இப்போ காலத்தில் பார்த்தோம், காலத்தில் மூன்றே காலம் தான். அது வந்துட்டு இருந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். அவன் இங்கே எக்ஸாம்பிள் கொடுத்துட்டு இந்த மாதிரி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதைப்படி கொடுத்தா பிழை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம். திணை மரபுல என்னென்ன வரும், அதே மாதிரி பால் மரபுல என்ன வரும், கால மரபு மற்றும் மூன்று வகையான மரபு, திணை மரபு, பால் மரபு, கால மரபு, அது என்னன்னு பார்த்துட்டோம். இப்போ வந்துட்டு அது மட்டும் இல்லாமல் வளாநிலை, வலுநிலை, வலு அமைதி மூணு கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். அதாவது வளாநிலை அப்படின்னா இலக்கண முறையுடன் பிழையின்றி பேசுவதும் எழுதுவதும் வளாநிலை. வளா அப்படின்னா தவறு இல்லை அப்படின்னு அர்த்தம். அதாவது இலக்கண முறையுடன் இருக்கணும். அதே மாதிரி அது அந்த மாதிரி இலக்கண முறையோட பேசுறது எழுதுறது இதுதான் வந்துட்டு வளாநிலை. அதே மாதிரி வலுநிலை பாருங்க, இலக்கண முறையில்லாம பேசுறது எழுதுவது வந்து வலுநிலை. ஓகேங்களா? வலு அமைதி பாருங்க, இலக்கண முறைப்படி பிழையுடையது அப்படின்னு சொன்னாலும் ஆனா இலக்கண ஆசிரியர்களால் வந்து ஏதேனும் ஒரு காரணம் கருதி அது பிழை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றதுதான் வந்துட்டு வலு அமைதி. அந்த பால் திணை எல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா, அதுல வலுநிலை எப்படி அமைஞ்சிருக்கு, வளாநிலை எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பார்க்கலாம். பாருங்க, வலுநிலை வளாநிலை. திணை செழியன் வந்தது, செழியன் வந்தான் அப்படின்னு வந்திருக்கணும். அதனால வலுநிலையில் கொடுத்துருக்காங்க. வலுநிலையெல்லாம் வந்து இலக்கண முறையின்றி பேசுறது எழுதுறது தான் வந்துட்டு வலுநிலை. அதே மாதிரி வளாநிலை பாருங்க, செழியன் வந்தான் சரியாக இருக்குங்களா? அதனால இதுதான் வந்துட்டு சரி. வலுல ஒரு திணை வந்து வலுநிலையில எப்படி இருக்கு, வளாநிலையில எப்படி இருக்குன்னு பாக்குறோம். அடுத்து பால் பாருங்க, கண்ணகி உண்டான், இது வந்து தவறு. அதே மாதிரி கண்ணகி உண்டாள் அப்படின்றது சரியானது. அதாவது வலுநிலையில அது கரெக்டு, வளாநிலையில இது கரெக்டு. அதே மாதிரி இடம் பாருங்க, நீ வந்தேன். ஓகேங்களா, இது வலுநிலை. அதே வளாநிலையில பார்த்தீங்கன்னா நீ வந்தாய். இந்த டாபிக்ல வந்து ஏற்கனவே நிறைய ப்ரீவியஸ்ல கேட்டிருக்காங்க. அதனால இந்த இடம் வந்து நல்லா பார்க்கணும். அதே மாதிரி காலம் பாருங்க, நேற்று வருவான், இது வந்து வலுநிலையில் வரும். அதே மாதிரி நேற்று வந்தேன் அப்படின்றது வளாநிலை. வினா பாருங்க, ஒரு விரலை காட்டி சிறியதோ பெரியதோ என்று கேட்டால், ஒரு விரல் தான் காமிக்கிறோம், ஆனா அது சிறிது பெரியதுன்னு கேட்கும் போது அது வந்து வலுநிலையில வரும். அதே மாதிரி ரெண்டு விரல்களை காட்டி இது எது சிறியது எது பெரியது என்று கேட்டது வளாநிலையில வருவது. அதாவது காலத்தை பொறுத்து, அதாவது வினா இருக்கு இல்லைங்களா, வினா வலுல இது வலுநிலையில எப்படி இருக்கு, வளாநிலையில எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம். அடுத்தது பாருங்க, விடையில பார்க்குறோம், கண்ணன் எங்கே இருக்கிறார், ஓகேங்களா, அப்படின்ற ஒரு கொஸ்டின் கேட்டுட்டு அந்த வினாவிற்கு வந்து கண்ணாடி பைக்குள் இருக்கிறது என்று விடையளித்தல், இது வந்து தவறானது. அதாவது கொஸ்டின் கேட்கறது வேற, ஆனா அதுக்கு விடை வந்து அந்த கொஸ்டின் கேட்டதுக்கும் சம்மதம் இல்லாமல் இருக்கு, அந்த மாதிரி வருவது தான் வந்து விடை வலுநிலையில வரும். ஓகேங்களா, இது விடை வலுநிலையில கரெக்டு. அதே மாதிரி வளாநிலையில பாருங்க, கண்ணன் எங்கே இருக்கிறார் என்ற வினாவிற்கு கண்ணன் வீட்டிற்குள் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொல்வது தான் வந்து வளாநிலை. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, மரபுல பார்க்கலாம். தென்னை மரங்கள் உள்ள பகுதியை தென்னந்தோட்டம் என்று கூறுதல். இது வந்து வலுநிலையில கரெக்டு. ஆனா வளாநிலையில பாருங்க, தென்னை மரங்கள் உள்ள பகுதியை தான் வந்து தென்னந்தோப்புன்னு சொல்லுவோம். தோட்டம்னு சொல்ல மாட்டோம், தோப்புன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள் வந்துட்டு வளாநிலை கொடுத்துட்டு இந்த மாதிரி கொடுத்தா தான் கரெக்டு. சப்போஸ் வலுநிலை கொடுத்துட்டு இந்த இடத்துல தென்னை தோப்புன்னு கொடுத்தாங்கன்னா தவறு. ஏன்னா வந்துட்டு வலுநிலைனாலே இலக்கண முறையின்றி பேசுறது எதிர் தான் வந்து வலு. ஓகேங்களா? ஆனால் தென்னந்தோப்புன்னு சொல்றது தான் வந்து கரெக்டு. அது வந்து வளாநிலையில வரும். அடுத்தது பாருங்க, வலுவமைதி பார்க்குறோம். இதெல்லாம் வந்துட்டு டாப்பிக்கே வந்துட்டு மரபுன்னு சொல்லி பார்த்தோம் இல்லைங்களா? அந்த மரபுல கால வலுல எப்படி இருக்கு, கால மரபு எப்படி இருக்கு, பால் மரபு எப்படி இருக்கு, திணை மரபு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் வந்துட்டு லாஸ்ட்டாக வந்து வலுவமைதியில பார்க்குறோம். ஓகேங்களா? வலுவமைதி வந்து மொத்தம் 5 வகையாக பிரிச்சிருக்காங்க. என்னன்னா திணை வலுவமைதி, பால் வலுவமைதி, இட வலுவமைதி, கால வலுவமைதி. ஓகேங்களா? அடுத்தது மரபு வலுவமைதி. இதெல்லாம் வந்துட்டு வலுவமைதியினுடைய வகைகள். ஓகேங்களா? வலுவமைதினா என்ன? இலக்கண முறை இருந்தாலும் ஆனால் ஆசிரியர்களால் வந்து இலக்கண முறை இல்லாமல் எடுத்துக்கொள்றது தான். ஓகேங்களா? அது வந்து அந்த இடத்துல பொறுத்து அதை எந்த மீனிங்ல அழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறது தான். அதுதான் வந்துட்டு வலு அமைதி. ஃபர்ஸ்ட் பாருங்க, திணை வலு அமைதி. ஓகேங்களா? என் அம்மை வந்தாள் என்று மாட்டை பார்த்து கூறுவது திணை வலு அமைதி ஆகும். திணை வலு, அந்த அம்மை வந்தாள் அப்படின்றது ஒரு மாடு, மாடுன்றது ஒரு அக்ரிணை பொருள் தான். இருந்தாலும் அது வந்து ஏன் திணை வலு அமைதி சொல்றாங்க அப்படின்னா, இங்க ஓப்பின் காரணமாக அக்ரிணை வந்து உயர்திணையாக கொல்லப்பட்டது. அதாவது என் அம்மா வந்தாள் அப்படின்றது மாட்டை பார்த்து லட்சுமி வந்தாள்னு சொல்லிட்டு சொல்றோமா, அந்த மாதிரி மீனிங்ல பார்க்கும்போது தான் அது வந்து அக்ரிணை பொருளை அக்ரிணை உயிரினராக இருந்தாலும் உயர்திணை உயிரினாக எடுத்துக்கொள்ளப்படுவது. இது வந்து திணை வலுவமைதி. திணை வலுவமைதி பார்த்துட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பால் வலுவமைதி. அதாவது பாருங்க, வாடா ராசா வாடா கண்ணா என்று தன் மகளை பார்த்து தாய் அழைப்பது பால் வலுவமைதி ஆகும். இங்கே ஓப்பின் காரணமாக பெண் பால் வந்து ஆண் பாலாக கொல்லப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாடா ராசா வாடா கண்ணா அப்படின்னா ஆண்களை பார்த்து தான் வந்துட்டு வாடான்னு சொல்ற மாதிரி அர்த்தம். ஆனா வந்துட்டு இங்க வந்து மகளை பார்த்து கூப்பிடுறாங்க. அது வந்து பாசத்தின் மிகுதியாகவோ இல்லை ஓப்பின் காரணமாகவோ சொல்வதுதான் வந்துட்டு பால் வலுவமைதி. வாடா ராசா வாடா கண்ணா. ஓகேங்களா? இந்த இடத்துல பெண்பால் ஆண் பாலாக மாற்றிருக்கிறது. இது வந்து பால் வலுவமைதி. பெண்களையும் வந்துட்டு பாசமா வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க, அதே மாதிரி ஆண்களையும் குறிக்கிறோம். அதனால தான் இது வந்துட்டு பால் வலுவமைதின்னு சொல்றாங்க. அடுத்தது பாருங்க, இட வலுவமைதி. மாறன் என்பான் தன்னை பற்றி பிறரிடம் கூறும்போது இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான் என தன்மையினை படர்க்கை இடத்தில் கூறுவது இட வலுவமைதி. ஓகேங்களா? இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான், இதுதான் வந்துட்டு இட வலுவமைதிக்கான எடுத்துக்காட்டு. அதாவது மாறன் என்பான் தன்னை பற்றி, மாறன் ஒருத்தர் வந்து அவரை பற்றி சொல்லும் போது இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான் அப்படின்னு சொல்றாங்களா? இது பாருங்க, தன்மையினை வந்து படற்கை இடத்துல வந்து சொல்லியிருக்காங்க. அதுதான் வந்துட்டு இடவலுவமைதி. இடவலுவமைதினா தன்மை முன்னிலை படற்கை வரும். அதை வந்து இங்க படற்கை இடத்தில் அந்த தன்மை தான் இது. ஆனா படற்கை இடத்தில் சொல்லியிருக்கிறதுனால தவறானது கிடையாது. இது வந்து இடவலுவமைதி. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, கால வலுவமைதி. குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். இத்தொடர் குடியரசுத் தலைவர் நாளை வருவார் அப்படின்னு சொல்லிட்டு அமைய வேண்டும். அவ்வாறு அமையவில்லை என்றாலும் பிழையாக கருதுவதில்லை. ஏனெனில் அவரது வருகையின் உறுதித்தன்மையை நோக்கி தான் வந்துட்டு கால வலுவமைதியாக ஏற்றுக்கொள்றாங்க. அதாவது குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருவார்னு வரணும். ஆனா அவர் கன்ஃபார்மா வராரு. ஓகேங்களா? வருவார்னு வராம வருவார்னு அமையணும். அதாவது எதிர்காலத்துல நோக்கி வர மாதிரி தான் இருக்கு, வரணும். ஆனா வந்துட்டு அவர் கண்டிப்பா வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு உறுதித்தன்மை காரணமாக குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார் அப்படின்னு சொல்லிட்டு அமையுது. அதனால இது வந்து என்ன அப்படின்னா கால வலுவமைதி. அடுத்தது பாருங்க, மரபு வலுவமைதி. கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேண்டும். ஓகேங்களா? இந்த கூற்று வந்து பாரதியாரோடது. குயில் கூவும் என்பதுதான் மரபு. ஓகேங்களா? ஆனா குயில் கத்தும் என்பது மரபு வலு. குயில் எப்பவுமே கூவும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லுவோம், ஒளி மரபுலாம் வரும். அதே மாதிரி குயில் கத்தும் அப்படின்றது மரபு வலு. இங்க வந்து கவிதை இருக்கு இல்லைங்களா, அதுல இடம்பெற்றுக்கிறனால தான் இது வந்து மரபு வலுவமைதியாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதை வந்து மரபு வலுவமைதி. இப்போ இந்த வீடியோவில் வந்துட்டு மரபு தமிழ், அதாவது unit 3ல எழுதும் திறன் இருக்கு இல்லைங்களா, அதில் மரபு தமிழ் அப்படின்ற டாப்பிக்கில் திணை மரபு, பால் மரபு, கால மரபு பார்த்துட்டோம். அதனுடைய தொடர்ச்சியாக வலுநிலை, வளாநிலை, வலுவமைதின்னு சொல்லிட்டு பார்த்து முடிச்சிட்டோம். இதனோட தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் வந்துட்டு பார்ட் 2ன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம winxclass Academy Group 4க்கான ஆன்லைன் டெஸ்ட் பேட்சுக்கு அட்மிஷன் போயிட்டுருக்கு. Group 4 படிக்கிறவங்க ஜாயின் பண்ணி படிங்க. இப்போ டெஸ்ட் சீரியஸ் இருக்கு இல்லைங்களா, அது வந்துட்டு New Syllabus படி, அதாவது நோட்ஸ் எல்லாமே அந்த 7 யூனிட் Tamil இருக்கு இல்லைங்களா, அது ப்ளஸ் ஜிகேவுக்கு எல்லாமே வந்து நோட்ஸ் ரெடி பண்ணி அதன் மூலியமாக தான் வந்துட்டு டெஸ்ட் சீரியஸும் போயிட்டுருக்கு. நியூ சிலபஸில் என்ன டாபிக் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, அந்த சீரியஸ் என்ன இருக்கோ அதே மாதிரி தான் டெஸ்ட் சிலபஸ் இருக்குது. ஜாயின் பண்ணி படிங்க. ஜாயின் பண்ணுறீங்க, ஏதாவது உங்களுக்கு டவுட்டு அப்படின்னா 8012781561 நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி டவுட் கேட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணுங்கள். Thank you. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.